பேரவையில் எதிர்க்கட்சியை பேசவிடாமல் இரட்டடிப்பு செய்கிறார் சபாநாயகர் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கருப்பு சட்டை அணிந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமர்ந்திருந்ததை ஒளிபரப்பாமல் இரட்டடிப்பு செய்கிறார் சபாநாயகர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இன்று பேரவையில் சட்டப்பேரவைத் தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது இன்று பேரவையில் வாக்கெடுப்பு நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். செலினா, இன்று சட்டப்பேரவைத் தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது பேரவையில் வாக்கெடுப்பு நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
தீர்மானம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் தற்பொழுது உரையாற்றி வருகிறார். குறிப்பாக பழைய சம்பவங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி தற்பொழுது உரையாற்றி வரக்கூடிய அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவை முன்னவர், அதே போல முதலமைச்சரும் பல்வேறு என்பவர் பொதுவாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் எனவும் அமைச்சர்கள் பதிலளிக்க அனுமதிக்கும் போது பேரவைத் தலைவர் வலியுறுத்தி சூழல் என்பது இருந்து வருவதாகவும் குறைந்த நாட்கள் மட்டுமே மன்றத்தை நடத்துவதாக பேரவைத் தலைவர் மீது குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதியின்படி 400 நாட்கள் பேரவை நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் 116 நாட்கள் மட்டும்தான் பேரவை தற்போது வரையிலும் 4 ஆண்டுகளில் நடைபெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனையை முழுமையாக பேச முடியவில்லை என்றும் ஆளுங்கட்சி தோல்வியை பேச தடையாக இருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். யாருடைய கட்டளையின்படி சபாநாயகர் இயங்குகிறார் என்ற கேள்வியையும் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பியிருக்கிறார். கருப்பு ஒளிபரப்பு செய்யாமல் இருட்டடிப்பு செய்ததையும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் உரையை முழுமையாக நேரடி செய்யவில்லை. 2025ஆம் ஆண்டு இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் பொழுது ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசும் பொழுது முழுமையாக வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஆனால் 46 நிமிட காணொலி காட்சியை மட்டுமே வழங்கியதாகவும் அதில் 44 நிமிடம் முதலமைச்சர் உள்ளிட்டோர் பேசியதுதான் இருந்தது என்றும் தெரிவித்திருக்கிறார். 2 நிமிடம் மட்டுமே எதிர்க்கட்சித் தலைவர் பேசியதை ஒளிபரப்ப இருப்பதையும் சுட்டிக்காட்டி அவர் பேசியிருந்தார். பேரவைத் தலைவர் என்பவர் பொதுவாக இருக்க வேண்டும் எனவும் அனைவருக்குமானவர் அவர் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் ஏவா வேலு, இன்றைய தீர்மானம் என்பது பேரவைத் தலைவர் குறித்தாக தான் வந்திருக்கிறது என்றும் அவர்கள் ஆட்சியில் நடந்தது எல்லாம் பேசினால் அதையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அவை முன்னவர், எதிர்க்கட்சி தலைவர் பழைய நிகழ்வுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி பேசி வருகிறார். அவர் பேசும் பொழுது நாங்களும் பழைய நிகழ்வுகளை பேச வேண்டி இருக்கும் என்றும் அவர் அவை முன்னவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், இப்போது கொண்டு வந்து இருப்பது என்பது சபாநாயகர் தீர்மானம் மட்டும்தான் என்றும் அன்று நடந்ததற்கும் அப்பாவுவிற்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியையும் முதலமைச்சர் எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததையெல்லாம் தற்பொழுது ஏன் அவர் கூற வேண்டும் என்று முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவையில் கூச்சல் ஏற்படும் வகையில் அந்த தீர்மானம் குறித்தாக மட்டுமே பேச வேண்டும் எனவும் அப்பாவு மீது தனிப்பட்ட முறையில் எந்த விருப்பு வெறுப்பும் இல்லை என்றும் EPS தெரிவித்திருக்கிறார். அதே போல நாங்கள் 40 நிமிடம் பேசினால் 35 நிமிடங்கள் அமைச்சர்கள் குறுக்கிடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். அப்பாவு ஆசிரியர் எனவும் அவர் மீது எங்களுக்கு எந்தவித விருப்பு வெறுப்பும் இல்லை என்றும் பேரவைத் தலைவர் ஒருதலை பட்சமாக செயல்படாமல் அனைவருக்குமாக இருக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தலைவர் வைத்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.